பச்சை பட்டாணி இறக்குமதி செய்த விவகாரத்தில் சுங்கத்துறை கூடுதல் ஆணையர் சதீஷ் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுப்பிரமணியன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுப்பிரமணியன், இந்த கைது குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன?
சுங்கத்துறை கூடுதல் ஆணையர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பச்சை பட்டாணி இறக்குமதி செய்த மோசடி வழக்கில் சுங்கத்துறை கூடுதல் ஆணையர் சதீஷ் என்பவரை மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள். பச்சை பட்டாணி இறக்குமதி செய்வதில் பல்வேறு கட்டுப்பாடுகளை மத்திய அரசு விதித்திருந்தது. குறிப்பாக கொல்கத்தா துறைமுகம் வழியாகத்தான் பச்சை பட்டாணி என்பது ஒரு குறிப்பிட்ட அளவுதான் இறக்குமதி செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்தரவு இருக்கிறது. ஆனால் அதையும் மீறி Chennai துறைமுகத்தில் இறக்குமதி செய்ததாக தகவல்கள் வெளியாகி இருந்தது. அதன் அடிப்படையில் மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தினார்கள். அந்த விசாரணையில் ஏற்கனவே 5 பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில் சுங்கத்துறை கூடுதல் ஆணையர் சதீஷ் என்பவரையும் மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட அவரை எழும்பூரில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கில் ஏற்கனவே சுங்கத்துறை அதிகாரிகள் அதே போல தரகர் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்ட நிலையில் தான் தற்போது சதீஷ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். விருகம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த வழக்கு தொடர்பான இடங்களில் சுங்கத்துறை அதிகாரிகள் தொடர்பான இடங்களில் மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தியிருக்கிறார்கள். அந்த சோதனையின் அடிப்படையில் தான் இந்த கைது நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி.